csk அணியில் ராயுடு ஓய்வு பெற்ற நிலையில் மொயின் அலி தற்போது முன்பு போல் இல்லாமல் பேட்டிங்கில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவதில்லை. இதேபோன்று பென் ஸ்டோக் ஐபிஎல் தொடரில் விளையாடுவதில்லை என முடிவெடுத்திருக்கிறார். இதனால் நடுவரிசையில் மிகப்பெரிய மாற்றத்தை csk அணி மேற்கொண்டுள்ளது. கடந்த டிசம்பர் மாதம் நடைபெற்ற மினி ஏலத்தில் csk அணி நியூசிலாந்து வீரர் மிட்சலை பதினாலு கோடி ரூபாய்க்கு ஏலத்தில் எடுத்தது. டேரல் மிச்சல் நடந்து முடிந்த உலகக்கோப்பை தொடரில் சிறப்பாக ரன்களை அடித்தார். மேலும் சுழற்பந்து வீச்சை அபாரமாக எதிர்கொண்டு ரன்களை சேர்த்தார். இவர் csk அணிக்கு மிகப்பெரிய பலமாக இருப்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. இதனால் தான் டேரல் மிட்சலை பதினாலு கோடி ரூபாய் கொடுத்து csk அணி வாங்கியது. ஐபிஎல் ஏலத்திற்கு பிறகும் பாகிஸ்தானுக்கு எதிரான டி டுவெண்டி தொடர் எல்லாம் டேரல் மிட்சல் அதிரடியாக ஆட்டத்தை வெளிப்படுத்தி அசத்தினார். இதனால் csk அணி ரசிகர்கள் அவர் நல்ல பாமில் இருப்பதை கண்டு மகிழ்ச்சி அடைந்தனர். இந்த நிலையில் டேரல் மிட்சலுக்கு காலில் காயம் ஏற்பட்டிருக்கிறது. காயத்தின் காரணமாக அவர் தற்போது தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரிலும் அதன் பிறகு நடைபெறும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டி டுவெண்டி தொடரிலும் விளையாட மாட்டார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் டேரல் மிட்சலின் காயம் தீவிரமாக இருப்பதால் அவர் ஐபிஎல் தொடருக்கு திரும்புவது சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் csk அணி டேரல் மிட்சலை வைத்து போட்ட பிளான் எல்லாம் தற்போது பாழாகி இருக்கிறது. டேரல் மிட்சல் csk அணியின் பேட்டிங்கை வலுப்படுத்துவார் என எதிர்பார்க்கப்பட்டது. தற்போது சிஎஸ்கேவில் டேரல் மிட்சல் இல்லை என்றால் தங்களுடைய யுக்திகளை தலைகீழாக மாற்ற வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது.